Welcome to பிரியாவின் Manathai Thotta Samayal. அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலான நெய்யப்பம் தான், இன்ஸ்டன்ட் நெய்யப்பம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பொதுவாக நெய்யப்பம் செய்யும் போது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா ஊற வச்சு நம்ம செய்யணும். கொஞ்சம் புளிச்சாதான் நல்லாயிருக்கும். அப்பவும் நல்லா புஸ் புசுன்னு வரும். இப்போ இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம வச்சாலே போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ நெய்யப்பம் எவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக இப்போ உடனே நம்ம எப்படி கிருஷ்ண ஜெயந்திக்கு டக்குன்னு ரெடி பண்ணுற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கப்புக்கு ஒரு கப்பு அவல் நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற மெஷர்மெண்ட் கப்பு எதுனாலும் எடுத்துக்கோங்க. ஏதோ ஒரு கப்போ டம்ளரோ எதுனாலும் எடுத்துக்கலாம். அந்த கப்புக்கே எல்லா அளவையும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஒரு கப்பு சிவப்பு அவல் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வெ வெள்ளை அவல் இருந்தால் கூட தின்னான அவலாக எடுத்துக்கோங்க. இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம வந்து ஊற வச்சு வைக்கணும். இதை அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாம். இப்போ அவலை ரெண்டு தடவை தண்ணி வச்சு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மூழ்குத அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா போதும். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இந்த கப்புக்கு தான் நம்ம மெஷர்மெண்ட் எல்லாமே அளவு எடுத்துருக்குறோம். அதே கப்புக்கு ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். நீங்கள் பனை வெல்லமாக இருந்தாலும் வெல்லமோ இல்லாட்டி நாட்டு சக்கரைனாலும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இந்த அளவு எடுத்தால் சரியாக இருக்கும். இல்லை வேணும்னா கூடுதலாக வேணாலும் ஒரு அரை கப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப்பு சேர்த்துருக்கிறேன், அது சரியாக இருக்கும். கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். உங்களுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறமா அதை உங்களுக்கு நான் வந்து எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வெல்லம் கரைஞ்சி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சு வந்துருச்சு. இந்த மாதிரி கொதிச்சு வந்தால் போதும், வேறு பாகுபதம் தேவையில்லை. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் சூடானதுக்கப்புறமா நம்ம தேங்காவை வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்து செஞ்சோம்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அந்த நெய் அப்பத்தில் போட்டு பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நெய் சூடாகி வரட்டும். இப்போ நெய் சூடாயிருச்சு. இந்த டைமில் இந்த குட்டி குட்டியாக தேங்காய் பல் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம நெய்யப்பம் சாப்பிடும்போது கடிபடும்போது க்ரன்ச்சியாக இருக்கும். அதனால் இந்த டைமில் இப்போ நெய்யும் சூடாயிருச்சு. இப்போ இதை ஆட் பண்ணிடலாம். இதை லைட்டாக கலர் மாதிரி வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். சும்மா ஒரு நிமிஷத்துக்கு வறுத்தெடுத்தால் போதும். இப்போ இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காயை நெய்யில் வறுத்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம வறுத்து செய்கிறோம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அவலும் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ மிக்சி ஜாரில் இதை சேர்த்து எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைக்க தான் போகிறோம். இப்போ ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இப்போது வெல்லத்தை நம்ம அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா டஸ்ட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும். இதை ஆற வச்சு வச்சுருக்கிறேன். லேசாக வெது வெதுன்னு சூடு இருந்தால் பரவாயில்ல. இப்போ இதை மிக்சியில் ஒரு தடவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு நாலு ஏலக்காயும் சேர்த்து இந்த டைமில் நம்ம போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்ச பிறகு மறுபடியும் நம்ம அரைக்க தான் போகிறோம். அதனால் இந்த பச்சரிசி மாவை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். ஜாரில் சேர்த்துட்டு இந்த வெல்லத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கிறேன் நான். ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். அந்த தண்ணியை அப்படியே இதில் ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கூட கொஞ்ச நாளும் ஒரு கால் டம்ளர் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இதை நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி உங்களுக்கு சிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஜாரில் அரைக்கும் போது நான் இப்போ ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். கெட்டியாக இருந்ததுன்னா நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நமக்கு தேவைக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம் நம்ம. ஆனால் தோசை மாவு பதத்துக்கு நெய்யப்பம் நெய்யப்ப மாவு இருக்கணும். இப்போ இந்த பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இது கெட்டியாக தான் இருக்குது. இப்போ நான் ஒரு ஒரு கால் கப்பில் இருந்து அரை கப்பு அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ அரை கப்பு தண்ணி ஊற்றி நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன் மாவு. மாவுனுடைய கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குன்னா தோசை மாவு பதத்தில் இருக்கணும். கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. எடுத்து ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும், ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ இது ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே நம்ம மூடி வச்சுட்டு அப்புறமா நம்ம அந்த நெய் அப்பம் சுடுற அந்த பாத்திரத்தில் நான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சோடா உப்பு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அப்பம் நெய் அப்பம் நல்லா உங்களுக்கு புஸ் புசுன்னு வரும். அதுக்கப்புறம் சாஃப்டாகவும் இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நெய்யில் வறுத்த தேங்காயையும் இந்த டைமில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இப்போ நான் அப்பம் சுடுற அந்த பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு அரை அரை ஸ்பூன் நம்ம நெய் விட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நெய் எப்போனாலே உங்களுக்கு நெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். கிட்ஸ்க்கெல்லாம் கொடுக்கறதா இருந்தால் நெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் நம்ம கம்மி பண்ணிக்கலாம். இப்போ நெய் எல்லா பக்கமும் ஒன்று போல் ஈவனாக சூடாகி வரட்டும். இப்போ நெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு கரண்டியாக, அந்த சின்ன கரண்டியாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் மாவு எடுத்து ஊற்றுறதுக்கு. சென்டரில் ஊற்றுனோம்னா நமக்கு ஃபஸ்ட்டே அது சீக்கிரமாக வெந்து வந்துடும். முக்கால் அளவு ஊற்றுக்கோங்க. அந்த அந்த முக்கால் அளவு மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க அப்பம் மாவை. ஏன்னா வெந்து வரும்போது நல்லா இதை விட உங்களுக்கு புஷ்ஷுன்னு நல்லா வரும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பி மாற்றி போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் மாவு இருக்கும்போதே மாற்றி விட்டுறணும். அப்படின்னா தான் உங்களுக்கு ரெண்டு பக்கமும் ஒன்று போல் நல்லா நல்லா பப்புன்னு வரும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம மாற்றி எடுத்துடலாம். எல்லா பக்கமும் நம்ம இப்போ மாற்றி போட்டாச்சு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது நல்லா வெந்து வரட்டும். மேலே லைட்டாக கொஞ்சமாக நம்ம நெய் தடவிக்கலாம். இப்போ அப்பம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம இதில் பாத்திரத்தில் இருந்து மாற்றி எடுத்துடலாம். இப்போ எல்லா அப்பத்தையும் நான் ஸ்டவ்ல இருந்து எடுத்துட்டேன். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. அந்த நெய்யோட அந்த வாசனையும் அப்படி வீடே கமகமன்னு வாசனையாக சூப்பராக இருக்குது.
இப்போ நெய்யப்பம் சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இப்போ நான் உங்களுக்கு அதை டேஸ்ட் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், ரொம்ப சூடாக இருக்குது. நான் ஸ்டவ்ல இருந்து இப்போ தான் நான் எடுத்தேன். நான் அப்படியே ஆவி பறக்குது.
இனிப்பு எனக்கு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு போதும். அதாவது சுகர் அதிகமாக வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு கப் அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் தித்திப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ஒன்றரை கப்பு வரைக்கும் நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நெய்யப்பம் சூப்பராக வந்திருக்குது. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்களும் கண்டிப்பாக இந்த இன்ஸ்டன்ட் அப்பத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மணம் மலரட்டும்.